திமுகவில் இருப்பவர்களை குறிவைத்து அடிப்பதற்கு பாஜக தயாராகிவிட்டது. அடிக்க அடிக்க பந்து மாதிரி எந்திரிக்க வேண்டும், துவண்டுவிடக்கூடாது என திருவாரூரில் பாகநிலை முகவர்கள் மத்தியில் அமைச்சர் கே என் நேரு பேச்சு. திருவாரூர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பிலான பாகநிலை முகவர்கள் மற்றும் பிடிஏ முகவர்களுக்கான மாவட்ட செயல்வீரர்கள் கூட்டம் திருவாரூர் மாவட்ட திமுக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கழக முதன்மைச் செயலாளரும் திருச்சி மண்டல பொறுப்பாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாக்குச்சாவடி பாகநிலை முகவர்கள் மற்றும் டிஜிட்டல் முகவர்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த கூட்டத்தில் வாக்காளர்கள் தொடர்பான சரியான தரவுகளை எவ்வாறு உறுதி செய்வது, பிஎல்ஏ டூ மற்றும் பிடிஏ ஆகியோரின் குறிக்கோள்கள் மற்றும் பொறுப்புகள் என்னென்ன என்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தொண்ணூத்தி இரண்டு வயதான திமுக மூத்த முன்னோடி சுப்பிரமணிய பிள்ளை நேற்று மறைந்ததை ஒட்டி அவருக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பாகநிலை முகவர்கள் மத்தியில் பேசிய அமைச்சர் கே என் நேரு கூறும்போது, வாக்காளர் பட்டியலை சரியாக செய்தோம் என்றால் நமக்கு பாதி வெற்றி உறுதி செய்யப்பட்டது. திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் வெளியே சென்று விடுவார்கள் என எடப்பாடி பழனிசாமி கூறினார். ஆனால் நமது கூட்டத்திலிருந்து இதுவரை யாரும் வெளியே செல்லவில்லை. ஆனால் அவருடன் இருப்பவர்களில் பாமக இரண்டாக பிரிந்துவிட்டது, தேமுதிக வெளியேறிவிட்டது, சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், செங்கோட்டையன் என பல பிரிவுகளாக பிரிந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் செதில் செதிலாக பிரிந்திருக்கிறார்கள். நாம் அப்படியேதான் ஒற்றுமையாக இருக்கிறோம். தளபதியை மீண்டும் இரண்டாவது முறையாக முதல்வராக உருவாக்கி ஆட்சி கட்டிலில் அமர வைப்பதுதான் நமது கடமை. இரண்டாவது முறையாக தமிழக முதல்வராக மு க ஸ்டாலினை பதவியேற்க வைப்பது அவருக்காக அல்ல, கழகத்திற்காக அல்ல, நம்முடைய நன்மைக்காக, பொதுமக்களின் நன்மைக்காக. நமது ஆட்சியில் பொதுமக்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த உதவிகள் நலத்திட்டங்கள் தொடர்ந்து கிடைப்பதற்குதான் திமுகவில் இருக்கும் ஒவ்வொருவரையும் குறிவைத்து அடிப்பதற்கு பிஜேபி தயாராகிவிட்டது. அதில் முதல் பலி நானாகிவிட்டேன். எது வந்தாலும் நிற்போம், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அடிக்க அடிக்க பந்து மாதிரி எழுந்திருக்க வேண்டுமே தவிர விட்டுவிட்டு போகக்கூடாது என்றார். இந்த நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகள், செயலாளர்கள், தலைமைச் செயற்குழு உறுப்பினர், பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
வாக்குகளை சரியாக எழு நாம் இணைத்து விடுவோமானால் பாதி தேர்தலில் வெற்றி பெற்று விடுவோம். நிச்சயமாக நீங்கள் இந்த பணியை முடித்தால் நாளைக்கு வேட்பாளராக நிற்கிறவங்களுக்கு ஈஸியாக போயிடும், வேலை போயிடும். இந்த நம்ம செயலாளர்கள் இதை செய்தால். இப்போ ஏன் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம இதை செய்கிறோன்னு சொன்னோம்னா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடச எடப்பாடி பழனிசாமி சொன்னார். என்ன சொன்னார்?
திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களாம் எல்லாம் வெளியே வந்துடுவாங்க, நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம், நாங்கள் தான் முதலமைச்சர்லாம் சொன்னார். நம்ம கூட்டணியிலேருந்து இது வரைக்கும் யாரும் வெளியவே போகல. ஆனால் அவரோட இருந்தவங்கள பாமக ரெண்டாக போட்டது, தேமுதிக வெளியே நிற்கிது. இந்த மாதிரி தான் நம்ம டிடிவி அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், செங்கோட்டையன் போன்றவர்கள் அவர்கள்லாம் ஒரு பக்கம் வந்திருக்காங்க. அவருக்கு தான் செதுக்கி செதுக்கிட்டு வராங்களே தவிர நம்மளது ஒன்றும் அப்படியே நிலையாக இருக்குது. இருந்தாலும் அந்த தைரியம், அதை கட்டுக்கோப்பாக அந்த வாக்கை கொண்டு சேர்க்கிற வரை நம்முடைய ஓய்வு இருக்கக்கூடாது. இந்த முறை மீண்டும் தளபதியை இரண்டாவது முறையாக முதலமைச்சராக உருவாக்குவதுதான் நம்முடைய கடமை. இது அவருக்காக அல்ல, கழகத்திற்காக, நம்மளுடைய நன்மைக்காக. இன்றைக்கு எவ்வளோ காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. அந்த காரியங்கள் தொடர்ந்து நாம் நடைபெ நடை நடத்த வேண்டும். எப்படியாவது பிஜேபி என்ன செய்கிறாங்க, இனி ஒவ்வொருத்தரும் திமுகவில் இருக்கிறவனா குறி வச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் முதல் பலி நான் இருப்பேன். அதை பற்றிலாம் பரவாயில்ல, நான் எது வந்தாலும் நிற்போம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் வந்து இதில் வந்து நாளைக்கு வரும்போது துணிஞ்சு அடிக்க அடிக்க பந்து மாதிரி எந்திரிக்கணுமே தவிர விட்டுட்டு போக முடியாது. அதுதான் முக்கியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.